இறந்த பின் என்ன நடக்கும் அப்படி கேட்குறாங்க. எனது ஆத்ம வணக்கம். முதலாவது இறந்த பின் என்ன நடக்கும்னு சொல்லி இறந்ததுக்கு பிறகு பாருங்கள். இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு சும்மா உங்களுக்குள்ள பாருங்க. இப்போ நீங்கள் கண்ணை மூடி இப்படி பாருங்க. இப்படி கண்ணை மூடி நீங்கள் பார்க்கும்போது முதலாவது கண்ணை மூடி தான் பார்க்கணும் ஆரம்பத்தில். அதுக்கு பிறகு கண்ணை திறந்த மாதிரியும் பார்க்கலாம், மூடின மாதிரி பார்வை ஒன்றா போகும். ஆரம்பத்தில் கண்ணை அப்படி மூடி சும்மா உங்களுக்குள்ள முதல் பாருங்க. நீங்கள் இப்படி சும்மா பார்க்கும்போது உங்களுக்கு நேரடி அறிவு தென்படுது. அதாவது நீங்கள் தற்பொழுது என்ன நிலையில் இருக்கிறீங்களோ நீங்கள் விரும்பி அதே நிலையில் இருந்துட்டு போகலாம். அதே நேரம் நீங்கள் ஒரு பிரயோசனம் உள்ள நல்ல பூத்து குலுங்குற பழம் தரக்கூடிய, பூ தரக்கூடிய, நிழல் தரக்கூடிய மிகவும் பிரயோசனமான ஒரு மனிதனா மாறலாம். உங்களுக்குள்ள நீங்கள் ஒளி ஏற்றிக்கலாம், நீங்களே ஒளியாக மாறலாம், நீங்கள் கடவுளாக கூட மாறலாம். அதாவது மரணத்தை கூட நீங்கள் உயிரோடு இருக்கும் போது கூட நீங்கள் மாறலாம். உயிரோடு இருக்கும்போது ஒருவர் மரணத்தை அனுபவிக்க முடியும். உயிரோடு இருக்கும்போது மரணத்தை கடந்த நிலையில் ஒரு ஆளில் இருக்க முடியும். இந்த மருத்துவ உலகத்துக்கு, இந்த உடலை பற்றி சொல்லும்போது இந்த மருத்துவ உலகத்துக்கு, இந்த விஞ்ஞான உலகத்துக்கு இதை நிரூபிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாகும். ஆனால் இந்த விஞ்ஞான உலகத்துக்கு இதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒன்றில்லை. ஏன்னு சொன்னால் இந்த விஞ்ஞான உலகம், இந்த மருத்துவ உலகம் அவங்களாகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய முடிவு வந்து 100% தீர்க்க தரிசனமானது அல்ல, இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம் என்ற ஸ்டேஜில் ஆனால் அவங்க இருக்கிறாங்க. அதனால் அவங்களை கொண்டு நீங்கள் நிரூபிக்க தேவையும் இல்லை. ஆகவே நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் இப்போ உங்களுக்குள்ள என்ன நடக்குன்னு இப்படி பாருங்கள். இப்படி பார்க்கும்போது உங்களை மனம் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் எடுக்கக்கூடாது, எடுக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அது மனம் சொல்கிறது, உடல் என்ன மனம் சொல்லிக்கிட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி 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 நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு என்ன நடக்குது, உங்களுக்கு என்ன நிகழுதுன்றதை யாரும் சொல்ல தெரியல. அந்த முட்டு போட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுக்குள்ள இப்போ என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்க்க கற்றுக்கொள்ளுங்க. இந்த பார்க்க கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு ஒன்று முடியாமல் போகும், மனம் ஒரு பக்கம் இழுத்துரும், தூக்கம் வந்துடும், அப்படி வந்துடும் இப்படி வந்துருமா மட்டும். அதுக்காக தான் குருநாதர் இருக்கார். குருவை உணருங்க, இந்த குருவை நீங்கள் உணருங்க. இந்த குருவை உணர்ந்தால் அதி தீவிரமான துடிப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த அதிர்வுடன் கூடிய பல விடயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். உண்மையான குருவை நீங்கள் அழைக்கும் போது உங்களுக்கு ஜபம் பண்ணுறேன்னு சொல்கிறது, பக்தியில் இருக்கிறது, குரு பக்தியில் இருக்கிறது, உயிரோடு உள்ள ஞானியின் மீது பக்தி வச்சிருக்கிறது. பக்தி அப்படி வச்சு நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்குள்ளே நீங்கள் இப்படி பார்க்கறதுக்கு கற்றுக்கொள்வீங்க. சித்தத்துக்கு போகிற என்ன நடக்குமான்றதை புறவை பார்த்துக்கோங்க. சித்தத்துக்கு போகிறத பாருங்க. நீங்கள் இப்போ என்ன நடக்குமா நீங்கள் பாருங்க. இப்படி இப்போ என்ன நடக்குமான்னு நீங்கள் பார்த்தா நீங்கள் ஒரு உங்கள் ஒரு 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 வேதம் மாதிரி ஒரு சிறிய வேத மாதிரி நீங்கள் நிலத்தில் விழுந்துட்டீங்க, நீங்கள் மரமாகி பூவாய் காயாய் பழமாய் பிரயோசனமாய் இல்லாமாய் எல்லா உங்களுக்கும் பிரயோசனம் இருக்கிறவருக்கு எல்லாம் பிரயோசனமான ஒரு மனுஷனா நீங்கள் வைத்திருவீங்க. இல்லை அவனுக்காக வாழ்ந்தா இவனுக்காக வாழ்ந்தா அவளுக்காக வாழ்ந்தா அப்படியே போய் வாழக்கூட நீங்கள் செத்தவரா நீங்கள் பேய்த்திருவீங்க. ஆகவே ஒருவனுக்கு வந்து செத்தது என்ன வந்து கேட்குறான், செத்ததுக்கு பிறகு என்ன நடக்குமான்னு சொல்லி உயிரோடு இருக்கும்போது அவனுக்கு என்ன நடக்கணும் அதான் தெரியாது. அவருக்கு அது அனாவசியமான மனிதன் நடிக்கணும்ல நீங்கள் இருக்கலாம். இப்படி ஒரு பிரயோசனமான மனுஷர் அறிக்கணும்னு சொன்னாலும் இருந்து போட்டு போகலாம். அப்போ நீங்கள் வந்து நான் சொல்கிறது வந்து ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அவருடைய இரத்தோட்டத்தோட உயர்நிலை சக்தியால் கலக்கும்போது அவர் ஒளிவாக மாறுறார், தெய்வீகமான நிலைமைக்கு போகிறார். இறப்பெல்லாம் கடந்த நிலைக்கு அவர் போய்த்துக்கிட்டு இருக்கிறார். அதுக்காக தான் சொல்கிறது, இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள், இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி இப்படி சும்மா உங்களால் பார்க்க முடியாமலுக்கே போய்த்துட்டு வேண்டாம். குரு இல்லாமலுக்கு அந்த பயணம் போகவே முடியாது. அதனால தான் குரு அழைக்கிறது உண்மையான ஞானியை. இந்த ஞானியை நீங்கள் அழைத்தால் அது உயிரோட்டம் உள்ள ஒரு தியானம் இருக்கீங்க. கல்லுக்கு முன்னுக்கு போய் நின்றுறீங்க, அதை பண்ணுங்கிறீங்க, நாசக்கணக்கில் இப்படி கூந்துறீங்க, எல்லாம் செய்கிறீங்க, தேவையில்லாத வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் ஒரு உயிரோடு உள்ள ஒரு ஞானிட்ட சரண் அடைந்த நிலையில் அவரே பக்தியிலே உங்களுக்கு இப்போ என்ன நடக்குன்னு பார்க்குறது கண்டிப்பாக முடியாமல் போகும். அப்படித்தான் நீங்கள் பார்த்தாலும் பார்த்துக்க மாட்டீங்க இன்னொரு பக்கம். அதனால தான் குரு இவரை அழைச்சி நீங்கள் இப்போ என்ன நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா வேண்டாம். நீங்கள் குருதான் ஈசன். குருவை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் ஈசன், நீங்கள் அதுங்க ஆனந்த குரு. ஆகவே நான் இப்போ கூறியது வந்து வாழும் கலை. இது மட்டும்தான் வாழும் கலை. இந்த கலையில் வாழ்கிறதுக்கு உங்களுக்கு பயிற்சிகள், ஆலோசனைகள் அனைத்துமே தரும் ஒரு கல்விக்கூடமாகவும் ஒரு கல்வியாகவும் அதுக்குரிய ஆசானாகவும் நான் இருக்கிறதால நான் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கேன். ஒவ்வொரு மனிதன் பிறந்திருக்கான் தன்னை அறிவதுக்கு. இதுதான் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வேலை. இந்த வேலையை பார்த்தீங்கன்னா நம்ம மீறிய அனைத்து வேலையும் உங்களுடைய இந்த, அதாவது நீங்கள் உங்களை அறிஞ்சிக்கிட்டோம்னா, நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு சொன்னால், நீங்கள் உங்களை உணர்ந்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொன்னால், அது அந்த காந்த மாதிரி மாபெரும் காந்தம் ஒன்று இருக்கு, அது எல்லாத்தையும் ஈர்த்தெடுக்கும். ஆகவே வெரி இம்பார்ட்டன்ட் கீ ஒன்று இன்றைக்கு உங்களுக்கு தந்திருக்கிறேன்.
முழு சக்தியையும் தைரியத்தையும் திரட்டி கெட்டிக்கார மனுஷனா, அதாவது ஒரு பிரயோசனம் உள்ள ஒரு மரமாக இருங்க. இல்லாமலுக்கு சும்மா ஒரு பிளாஸ்டிக் வாளி மாதிரி வாழ்க்கையை மாற்றிடாதீங்க என்று சொல்கிறேன். எனக்கு யூடியூப் சேனலும் இருக்குது. அந்த யூடியூப் சேனலில் வந்து பல வீடியோக்கள் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்குது. நீங்களும் அங்கே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களையும் இதில் நீங்கள் இணைச்சிக்கங்க. ஒரு அடி வைங்க. நீங்கள் கடவுளை நோக்கி முதலாவது நீங்கள் ஒரு அடி வைக்கணும். அப்போ கடவுளை உங்களை நோக்கி வாரார். அப்படி தான் இயற்கை இருக்குது. எனது ஆத்ம வணக்கம் அனைவருக்கும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு எனக்கு நாளை ரெண்டு மூணு அக்கௌண்ட் இருக்குது. டிக்டாக்ல இருக்குது, 7, 8, 10 அக்கௌண்ட் இருக்குது. அதில் 2 3 நான் என் கண்ட்ரோலில் இருக்குது. இன்னும் ஃபேஸ்புக் அப்படி இப்படி எல்லாமே அக்கௌண்ட் எல்லாமே இருக்குது. இது எல்லாம் நான் பதிவு செய்கிற மாதிரி என்னைய வீடியோக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் வந்து நான் என்னுடைய யூடியூப்பில் நான் போட்டிருக்கிறதால உங்களுக்கு எல்லாம் செய்கிறீங்க, அதை செய்கிறீங்க, இதை செய்கிறீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. இது உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அப்போ நீங்கள் ஒரு நாள் கேட்க மாட்டீங்க சித்தத்து பொருள் என்ன நடக்கும்னு சொல்லி. அவே என்னுடைய Sadhguru Sultan என்றது அந்த யூடியூப் சேனலில் பேர். அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களையும் நீங்கள் அதில் உங்களோட கவனத்தை நீங்கள் அங்கே கொடுங்க. அது கண்டிப்பாக வழி நடத்தும். ஏன்னு சொன்னால் உயிரோடு உள்ள உண்மையான ஞானி என்பது வந்து அதுக்கு தான் சக்தி, அதுக்கு தான் பவர் இருக்குது. இதை நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.